Hi hello friends, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான உளுந்தங்களி தான் எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையானது ஒரு கப்பு கருப்பு உளுந்து, ஆனால் உடச்ச உளுந்து. நீங்கள் கருப்பு முழு உளுந்தை செஞ்சால் இன்னும் நல்லா சத்தாக இருக்கும். இப்போ நம்ம உடச்ச உளுந்து ஒரு கப் அளவு எடுத்துருக்கோம். அதே கப்பால் கால் கப்பு அளவு கவுனி அரிசி. இது ரெண்டையும் நல்லா அலசிக்கலாம். இது நல்லா ரெண்டு தண்ணியில் அலசிட்டு வந்துடலாம். நல்லா ரெண்டு தண்ணியில் அலசிட்டு வந்தாச்சு. இதை நம்ம வானல் சூடு பண்ணி அடுப்பில் வச்சிடலாம். இது நல்லா வறுத்துக்கலாம்.
இந்த கவுனி அரிசி உளுந்தங்களி இதை சாப்பிட்றதுனா சாப்பிட்றதோட நம்ம படுக்கை முறையும் மாற்றினாலும் கூடிய சீக்கிரம் சரியாயிரும். இடுப்பு வலி, கழுத்து வலி, முழங்கால் வலி, இந்த வலி உள்ளவங்கலாம் வந்து நம்ம தலைக்கு தலைவாணி இல்லாமையும் மெத்தையில் படுக்காமல் சமமான தரையில் பாய விரித்து படுக்கும்போது ஒரு நாள் ரெண்டு நாள்லேயும் நல்ல மாற்றம் தெரியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த களிக்கு வந்து கருப்பட்டி வெல்லம் பயன்படுத்தும் போது நல்ல பலன் கிடைக்கும். நாம் வந்து நாட்டு சக்கரை பயன்படுத்துகிறோம், ஏன்னா அதில் கல் எல்லாம் எதுவும் இருக்காது.
நல்லா வறுபட்டுருச்சு, வாசனை வருது. இந்த பதத்தில் நம்ம இதை கொஞ்சம் ஆற வச்சு இது நல்லா மிக்சியில் வச்சு அரைச்சி எடுத்து வந்துடலாம். இது கொஞ்சம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து மிக்சியில் விட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த கப்பால் நம்ம ஒரு கப்பு உளுந்து எடுத்தோம். இதே கப்பால் மூணு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். மூணு கப்பு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நம்ம இந்த மாவை கொட்டி இதில் கிளறிக்கலாம்.
இதில் போட்டு நல்லா கிண்டி விட்டுடலாம். கட்டி இல்லாமல் உடச்சி விட்டுடலாம். நல்லா அடுப்பு ப பற்ற வச்சு நிப்பாட்டிட்டேன். அடுப்பு தேவையில்லை, நம்ம க நல்லா கரைச்சிட்டு அப்புறமா பற்ற வச்சுக்கலாம். சுடு தண்ணிலே போட்டோம்னா அந்தளவுக்கு கட்டி கரையாது. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். இந்த கஞ்சி நம்ம சாப்பிட்றதுனால இடுப்பு வலி, கழுத்து வலி, முதுகு வலி இதெல்லாம் சரியாகும். இதில் வந்து கால்சியம் சத்து இருக்கிறதுனால நமக்கு வந்து எலும்புக்கு நல்லா வலுவு கொடுக்கும். அதே மாதிரி பெண் குழந்தைகள், பெண்கள் இவங்கெல்லாம் அதிகமாக சாப்பிடும் போது வாரத்துக்கு ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி சாப்பிடும் போது நல்ல உடம்பு நல்லா தெம்பாக இருப்பாங்க. பெண் பெண் குழந்தைங்களுக்கு முக்கியமாக கொடுக்கணும்.
பிளாக் ரைஸ் கருப்பு கவுனி அரிசி வந்து க அரிசியில் வந்து நமக்கு அயன், புரோட்டீன், ஃபைபர் இருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம கருப்பு உளுந்து பார்த்திங்கனாக்கா பிளாக் உரத் தால் இதில் வந்து iron, protein, vitamin B, calcium, potassium, health பெனிஃபிட்னு நிறையா இருக்குது. பார்த்திங்கன்னா நமக்கு கண்ட்ரோலிங் டயபெட்டிஸ், அப்புறம் போன் ஸ்ட்ரென்த், எலும்புக்கெலாம் ரொம்ப நல்லது. நம்ம பாடியில் வந்து எனர்ஜி லெவலை வந்து அதிகரிக்கும். அப்புறம் கழுத்து வலி, இடுப்பு வலி, முதுகு வலியில் ரொம்ப நாள் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கவங்க இதை சாப்பிட்டிங்கன்னா நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி ஆன மாதிரி இருக்கும். உங்களுக்கு உடம்புல மருந்து இல்லாமல் எளிமையாக சூப்பராக சரி பண்ணக்கூடிய ஒரு அருமையான டிஷ் தான் இது. கண்டிப்பாக பயன்படுத்தி எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த மாதிரி லேட்டஸ்ட்டான வீடியோ, முக்கியமான வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேர்ந்துடும்.
ஒரு கால் டீ ஸ்பூன் அளவு பெரு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பதத்தில் நம்ம இந்த கப்பால் ஒன்றரை கப்பு நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் வெல்லம் இல்லை கருப்பட்டி எது வந்தாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் அதை வந்து பாவு காய்ச்சி வடிகட்டிட்டு சேர்த்துக்கணும். அதில் கல் மண் தூசி இருக்கும். இப்போ நம்ம நாட்டு சக்கரை சேர்த்துருக்கோம், அதில் எதுவும் இல்லை, நல்லா சுத்தமாக இருக்குது. இதால் ஒன்றரை கப். நீங்கள் இனிப்பு நல்லா சாப்பிடுவீங்கன்னா ரெண்டு கப்பு கூட சேர்த்துக்கலாம். ஒன்றரை கப் சேர்த்தாச்சு. நல்லா கிண்டி விடலாம். நல்லா கெட்டியாயிடுச்சு. நம்ம இதில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் வந்து சுத்தமான அக்மார்க்கு நல்லெண்ணெய் சேர்க்கலாம். செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம்.
நல்லா சுத்தமான செக்கில் ஆடின நல்லெண்ணெயாக பார்த்து எடுத்துக்கலாம். இதில் ஒரு கப்பு உளுந்து போட்டிருக்கோம், ஒன்றரை கப்பு வெல்லம் சேர்த்துருக்கோம், கால் கப்பு கவுனி அரிசி சேர்த்துருக்கோம். இதால் ஒரு கப்பு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா இன்னும் கூட சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப் சேர்த்துக்கிறேன் எண்ணெய். நல்லெண்ணெய் அவ்வளோ நல்லது. வேறு எதுவும் சேர்த்துக்கக்கூடாது, நெய் எதுவும் சேர்க்கக்கூடாது. நம்ம எண்ணெய் மட்டும் சேர்த்துக்கிறோம். நல்லா அல்வா மாதிரி நல்லா கிண்டணும், கிண்டிகிட்டே இருக்கணும். எவ்வளோ கிண்டுறோமோ அந்த அளவுக்கு நல்லா பொறுமையாக ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக கிண்ட கிண்ட தான் அது நல்லா ஒரு அல்வா பதத்துக்கு நல்லா சூப்பராக வரும். இந்த எண்ணெய் ஃபுல்லாக இ இழுத்துரும். இழுத்துட்டு திரும்ப விடும்போது தான் நம்ம அதை இறக்கிக்கலாம். நம்ம ஒரு கப்பு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கோம். ஸோ உங்களுக்கு ஒரு கப்பு வேணும்னா அரை கப்பு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா பிறண்டு வருது. இப்போ நம்ம களி ரெடி ஆயிடுச்சு. இங்கே பார்க்கும்போது நல்லா தெரியுது உங்களுக்கு, நல்லா உருண்டு வருது. இங்கே பாருங்கள், நல்லா அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இந்த பதத்தில் நம்ம இதை அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா இந்த மாதிரி நல்லா திரண்டு வரும்போது இது கரெக்டான பதத்தில் ஆயிடுச்சு. இது ஆறுனதுக்கப்புறமா அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம களி ரெடி ஆயிடுச்சு. பர்ஃபெக்டாக ரெடி பண்ணிட்டோம். ஸோ நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த களி வந்து வாரத்துக்கு ரெண்டு வாட்டியாச்சும் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்ணும். கட்டாயமாக பெண்கள் கண்டிப்பாக சாப்பிடுங்க. அவங்களுக்கு தான் இடுப்பு வலி, கழுத்து வலிலாம் அதிகமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.